இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காமாட்சி வீட்டில் வாழைப்பூ பிரியாணி செய்ய போகிறேங்க. அது எப்படின்னு செய்முறை எப்படின்னு பார்த்துக்குங்க. நான் நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க, உட்கார வச்சுக்குங்க, எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 2 பட்டை போட்டுக்குங்க, 2 கிராம்பு போட்டுக்குங்க, 2 ஏலக்காய் போட்டுக்குங்க, பிரிஞ்சி இலை 2 போட்டுக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். எனக்கு தேவையில்லை, ஏன்னா தூரமாக கொண்டு போகிறதுனால சாப்பாடு வந்து இஞ்சி பூண்டு மட்டும் எல்லாம் அரைச்சி, சின்ன வெங்காயமெல்லாம் அரைச்சி அப்படியே தாளிச்சு விட்றேங்க. ஏன்னா வெங்காயம் போட்டால் வெயில் காலத்துக்கு அதுக்கு பொசு பொசுன்னு போயிருன்னு செய்கிறேன். அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி நல்லா அரைச்சி ஊற்றிக்கிங்க. தேவைன்னா வறுத்து கூட போட்டு வணக்கி விட்டுக்கலாங்க. நான் அரைச்சி ஊற்றுறேன். அரைச்சி ஊற்றுனா இன்னுமே கொஞ்சம் கூடுதலாக சுவையாக கிடைக்குங்க. தக்காளி நல்லா அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் வரமிளகாத்தூள் மட்டும் சேர்த்திக்கிங்க. வேறு எது போட்டாலும் நல்லா இருக்காது. ஏன்னா பிரியாணி பொடியெல்லாம் போட்டால் நல்லா இருக்காது. நாம் ஏன்னா இதுலேயே எல்லாமே சேர்த்திருக்கிறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. அதுலேயுமே வாழைப்பூ இது பண்ணிக்கிங்க. தேவைய சின்ன பூவாக இருந்தால் முழுசாகவே போட்டுக்குங்க. கொஞ்சம் பெரும் பூவாக இருந்தால் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்குங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. அரிசி எவ்வளோ வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. ஏன்னா போகிற மாதிரி ஊற்றுவாங்க. நீங்கள் எந்த அரிசி ஊற வைக்கிறீங்களோ அந்த அரிசி தகுந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பாட்டுக்கு தேவையான அளவு நெய் இருந்தால் நெய் சேர்த்திக்கிங்க. ஏன்னா சாப்பாடு கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் உதிர உதிரமாகவும் வரும். நெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் புளிச்சு ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் ஒரு உலக்கு 2 உலக்குனா ஒரு அரை எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் ஜாஸ்தி செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு எலுமிச்சம்பழம் ஊற்றுனீங்கன்னா தான் சாப்பாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா கொதி வந்துருச்சுங்க. அரிசி எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு கரெக்டாக தண்ணி வச்சு கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டு தயிர் வந்து குக்கர் மூடி வைக்கிறப்போ ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு, ஒரு 2 கரண்டியோ 3 கரண்டியோ ஊற்றிக்கிங்க. சாப்பாடு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. புதினாவை நல்லா கடைசியில் குக்கர் மூடி வைக்கிறப்ப நல்லா தூவி விட்டுக்குங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. நாளைக்கு புது வீடியோவோடு வரேங்க. பாய் பாய்.